பணிபுரியும் இடங்களில் பெண்களுடைய பாதுகாப்பை குறித்திய ஒரு கருத்தரங்கம் ஆறு மாவட்டத்தில் நடைபெறுகிறது. பெண்களிடையே, பொதுமக்களிடையே, அந்த நிறுவனத்தாரிடையே, அதுபோல தொழிற்சங்கங்களிடையே ஒரு விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு திட்டம் கோயம்புத்தூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் ஆகிய ஆறு மாவட்டங்கள்ல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பெண்கள் பிரிவின் சார்பில் நடத்தப்படுகிறது. அது இன்னைக்கு திண்டுக்கல்ல அந்த ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தப்பட்டது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பு மற்றும் நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். என்ன ஒரு புகார் கொடுக்கறனால நம்ம உதவி எண்களை பத்தி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். உடனே உடனே உதவி எண்கள்ல புகார் வர்றதற்கு நம்முடைய காவல்துறை மூலம் விரைந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக புதிய ஒரு திட்டம் ஒன்று, அன்பு கரங்கள் என்ற ஒரு திட்டம் ஒன்று முதலமைச்சர் அறிமுகப்படுத்த உள்ளார்கள். தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகளை அரசு கல்லூரி வரைக்கும் அவங்களை படிக்க வச்சு அவர்களுக்கு மாதாந்திரம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் அந்த திட்டம் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார்கள். அது வந்து எல்லா இடங்களும் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து அந்த கணக்கெடுப்பு எடுத்து இப்போ ஒவ்வொன்றையும் தனிப்பட்ட முறையில விசாரணை செஞ்சு அதை உறுதி செய்து வருகிறோம். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பதினோராயிரம் பேருக்கு பதினோராயிரம் குழந்தைகளுக்கு அதனுடைய அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகள் இருந்தா இதற்கு விண்ணப்பிக்கலாம். எத்தனை குழந்தைகள் வந்தாலும் அதற்கு கொடுக்க அரசு தயாராக இருக்கிறது. வேற எதுவும் பேசுறீங்களா?
எல்லாம் நல்ல திட்டம் சொல்லிட்டு ஏதோ வரவேற்கக்கூடிய திட்டம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு. ஆமா, நம்ம பதினோராயிரம் வந்திருக்காங்க. இன்னைக்கு யார் வந்தாலும் நம்ம கூப்பிட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிச்சு
அது மாதிரி இன்னைக்கு ஒரு புதிய ஒரு செயலி ஒண்ணு தொடங்க போறோம் இப்போ. அது வந்து சிறு குழந்தைகள் அங்கன்வாடிக்கு வர எல்லா குழந்தைகளை பற்றிய தரவுகளையும் என்ட்ரி போடுறாங்க அங்கன்வாடி பணியாளர். இன்னும் அதுல உறுதியானதா அப்படின்ற மாதிரி கிராஸ் செக் பண்ணி செய்து பண்றத சூப்பர் மேற்பார்வை பொறியாளர் எல்லாத்துக்கும் ஒரு ஆப் புதுசா ஒண்ணு கொடுக்குறோம். அந்த அவங்களுடைய அந்த மாசம் மாசம் அந்த கணக்கெடுப்பு சரிதானா, எடை கரெக்டா, உயரம் கரெக்டான்னு கிராஸ் செக் பண்றது மாதிரி ஃபுல்லா அந்த பிள்ளைகளை கண்காணிப்பு கண்காணிப்பு செய்யக்கூடிய ஒரு செயலி. அவருடைய ஆரோக்கியம், உடல் எடை மற்றும் உயரம் அது மாதிரி.
சமீபத்தில் இந்த நான்கு நான்கரை ஆண்டு காலத்தில் எவ்வளோ குழந்தைகளை வந்து மீட்டெடுத்திருக்கோம்? கொத்தடிமைகள்லேருந்து மில்லு, செங்கல் காளவாசல் தொழிலில் எவ்வளோ பேரை நம்ம வந்து கவர்மெண்ட் மீட்டு
அது ஆக்சுவலா கொத்தடிமை இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து தொழிலாளர் நலத்துறை அவங்க தான் பாக்குறாங்க. மீட்டெடுத்து வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பது, அவர்களை படிக்க வைப்பது, குடும்பத்தோடு சேர்க்க, அதுதான் எங்களுடைய துறை செய்யுது. அதனால அதனுடைய விவரம் என் கையில இல்லை. ஆனா குழந்தை தொழிலாளர்களா இருக்கட்டும், குழந்தைகளுடைய உரிமையா இருக்கட்டும், குழந்தைகளுடைய கல்வி எல்லாமே ஒட்டுமொத்தமா முதலமைச்சர் வந்து கவனம் செலுத்தி வருகிறார்ன்றதை சொல்றேன். எவ்வளவு பேருன்றது எங்க டிபார்ட்மெண்ட்ல இல்லைங்க. அதை பத்தி தரவு எங்கிட்ட இல்லை.
இல்லை, அதாவது குழந்தை தொழிலாளர்களை ப நம்ம பயன்படுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும் எந்த நிறுவனமும் குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. சட்டத்தை அரசு முறையாக பின்பற்றி வருகிறது. அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதை வந்து தொழிலாளர் நலத்துறை வாரியம் வந்து அதை கண்காணிக்கிறாங்க. இல்லை, எவ்ரி மந்த் கண்காணிச்சாங்க. புகார் வந்துச்சுன்னா நடவடிக்கை எடுப்பாங்க.
உடனடியா நடவடிக்கை.
அங்கன்வாடி பணியாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் ரெண்டுமே நீண்ட நிறைவேறாமல் இருக்குது. அதுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் போராட்டங்கள்
அடிக்கடி போராட்டங்களும் பல்வேறு மாவட்டங்கள்ல நடத்திட்டு இருக்காங்க. அது குறித்து அரசு பரி பரிசீலனை செய்யணும்.
கண்டிப்பா நாங்க வந்து அவங்களுடைய கோரிக்கை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லல, அரசுடைய பரிசீலனை தான் இருக்கிறது.
இது எப்போது நிறைவேற்றப்படும்?
இல்லை எப்போ முடியும்?
அது சொல்ல முடியாதுங்க, நான் மட்டுமே எப்படி சொல்ல முடியும்ல.
காலம் வர காலம் வர ரொம்ப கடினம்.
ரைட்டுங்க, நன்றிங்க.
அதுதான் உங்களுக்கு தெரியுமே, அது அது கேள்வியாக கேட்குறேன்.
சமீபத்தில் வந்து சமஸ்கிருதத்துக்கு மத்திய அரசு வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து சமஸ்கிருதத்துக்கு மட்டும் ஒதுக்கிறது, மற்ற மொழிகளுக்கு வந்து ஒதுக்கப்படலை. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சொல்லுது?
மொத்தமாவே நூறு கோடி கிட்ட தான் அஞ்சு மொழிகளுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
அது பதினேழு விழுக்காடு கம்மியாக இருக்கு அப்படின்னு சிஎம் சொல்லியிருக்கிறாங்க.
பேசுறீங்களா?
யார் அவங்க ஒதுக்குனது சரியில்லை. அந்த மொழி வழக்கில் இல்லை. சமஸ்கிருதம்னா யாருக்குமே தெரியாது. இலக்கணமும் இல்லை, இலக்கியமும் இல்லை, ஒண்ணுமே இல்லாத ஒரு மொழிக்கு, மொழியை அழிந்து போய் கொண்டிருக்கின்ற மொழிக்கு நிதி எதுக்கு ஒதுக்காங்கன்னா அவங்கள கேளுங்க, எங்களை கேட்காதீங்க. ஒதுக்கணும்,
முருக புத்தர் மாநாடுல இந்த பெரியார் குறித்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
அது தவறு, அது தவறு.
அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் அதுல பங்கேற்றிருக்காங்க.
அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, அது இடம்பெற்றிருக்க கூடாதுன்னு அவங்களே. திராவிட இயக்கங்கள் ஆளக்கூடிய மாநிலம் தமிழகம். அது ஒன்று திராவிட மாடல் ஆட்சி. இப்பொழுது நாயகன் எங்களுடைய முதலமைச்சர் தளபதி இருக்கின்ற வேலையில் அதுக்கு வேலையே இல்லை. அவங்க ஏதோ அவங்க வந்து அவங்க அந்த மாதிரி விமர்சனங்கள் செய்தது முற்றிலும் தவறான தவறானது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு சரியான பாடம் வருகிற காலத்தில் கற்பிப்பார்கள்.
அதே மாரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இந்துவா இருந்தா உத்தராசமும் திருநூறும் அணிந்துட்டு ப பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் போட்டு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அவங்க அவர்களுடைய விருப்பம்ன்றதுதான் நம்ம கருத்து. யாரு எந்த மாதிரி.
அவர் அவருக்கு நான் பதிவு சொல்றோம்னா இந்து தான், நான் ஒரு இந்து தான்.
ஆமா,
இந்து இந்துன்னு நான் சொல்ல, தமிழன்னு சொல்லணும். நான் சிலுவை போட்டிருக்கேன், அது நான் விரும்பி போட்டிருக்கேன். அதுக்கு அவர் யார் சொல்றது?
ஏங்க பிரச்சனைனா நம்ம கடவுளை நோக்கி போவோங்க, முருகன் கோயில் போவோம். அவங்க முருகனை நான் காப்பாத்த போறேன்னு சொல்றாங்க. இதை விட சிரிப்பு என்ன இருக்குதுங்க? நம்ம பிரச்சனைனா கோயிலுக்கு போய் கும்பிடணும், முருகன்ட்ட கேட்கணும். முருகனை காப்பாத்துறதுக்கு நம்ம யாரு?
இல்லைங்க, இல்லைம்மா, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க முருகனை வச்சு அரசியல் பண்ணாம நினைக்கிறாங்க. முருகன் எங்கிட்ட இருக்காரு, எப்படி நீங்க அரசியல் பண்ண முடியும்?
இந்த இடங்கள்ல குழந்தைங்களையும் சேர்க்கணும். அவங்கள கவர் பண்ணி சாப்பாடு கொடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக.
துறையின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் ஆய்வுக் கூட்டத்திற்கு வந்திருக்கும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சமூக நலன் இந்த மகளிர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் செயல்பட செயல்படக்கூடிய பங்கேற்றிருக்கும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறையினுடைய அலுவலர்கள், பொதுமக்கள், பயனாளிகள் உள்பட அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைகள் பருவ கல்வி குழந்தைகளுக்கு வண்ண சீருடைகளை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களால் பள்ளி குழந்தைகளுக்கு வண்ண சீருடைகள் வழங்கப்படுகிறது.
பின்னாடி வாணே, பின்னாடி வாணே, அவசியம் பின்னாடி வாணே, அண்ணே பின்னாடி, அண்ணே பின்னாடிண்ணே,
முதலாவதாக பி ஜஸ்விகா என்ற குழந்தைக்கு ஹர்ஷல்,
பின்னாடி பின்னாடி பின்னாடி
சுபாசினி, பாலமித்ரன்,
பின்னாடி வரலாம், பின்னாடி வரலாண்ணே.
சுபிக்ஷா, தனுஸ்ரீ, பவனி, யோகேஷ் பாண்டி.
நீங்கள் வந்தால் தானேங்க வர முடியும்.
அதனைத் தொடர்ந்து நமது மதி
இருக்கு. அதே பாத்தீங்கன்னா அதே இடங்கள்ல குழந்தைகள் சேர்ப்பும் குறைவா இருக்கு. அதுதான் இருக்கிறதுலே குறைவா சேர்த்திருக்கீங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் குறைவா சேர்த்திருக்கு. அவங்களுக்கு சாப்பாடும் கொடுக்கல, நம்ம கவரும் பண்ணல, ஏஎம்பிஎன் மதர் கவர் பண்ணல, பெனிஃபிஷியரி.
பயனாளிகள் பட்டியல். முதல் பயனாளி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி திரு ரஞ்சித். அதனைத் தொடர்ந்து மெர்சிடர் அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு உண்டான வைப்பு தொகை ரசீது வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருமதி மல்லிகா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து லதா.